அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கத்தார் ஹமாத் வைத்தியசாலையில் ஸ்ட்ரோக் ஆராய்ச்சி துறையில் பணிபுரியும் இலங்கையைச் சேர்ந்த Dr. Amanullah Ismail அவர்களிடம் Heat Stroke சம்பந்தமான சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நாம் இன்று இந்த சந்திப்பை ஹமாத் வைத்தியசாலையில் மேற்கொண்டுள்ளோம். டாக்டர் அவர்களே, Heat Stroke என்றால் என்ன, அதிலிருந்து நாம் எவ்வாறு தவிர்த்துக் கொள்ளலாம் என்பது பற்றி எமக்கு கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா?
ஜஸாக்கல்லாஹு ஹைரன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் கேட்டதற்கு இணங்க, Heat Stroke என்றால் என்ன, ஹீட் ஸ்ட்ரோக்கில் இருந்து எவ்வாறு நாம் தவிர்த்து கொள்ள முடியும் என்பதனை பற்றி உங்களுக்கு சற்று விளக்கினால் நன்றாக இருக்கும் என்று கருதுகின்றேன். காரணம் என்னவென்றால், இன்று கல்ஃப் நாட்டில் அதிகமான வெப்பநிலை காணப்படுவதனால், பொதுவாகவே அதிகமான வெப்பநிலை காணப்படுவதனால், இந்த வெப்பநிலையிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கும் இதிலிருந்து எவ்வாறு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் இது சம்பந்தமான விளக்கத்தை உங்களுக்கு அளிப்பதன் மூலம் நல்ல பயன் தரும் என கருதுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, பொதுவாக வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் பட்சத்தில், அதிகூடிய வெப்பநிலை காணப்படும் பட்சத்தில் மூளையில் காணப்படுகின்றது ஒரு தெர்மோ ரெகுலேஷன் என்று கூறப்படும் ஒரு மையம் உண்டு. இந்த பகுதியுடைய தொழில், அதாவது டிஸ்ஃபங்க்ஷன் அல்லது அந்த தொழிலில் குழப்பம் ஏற்படுவதன் காரணமாக அந்த உடல் வெப்பநிலை திடீரென்று அதிகரிக்கின்றது. அதாவது அந்த பகுதியினுடைய அந்த தெர்மோ ரெகுலேஷனுடைய பகுதியுடைய தொழில் குழப்பமடைவதன் காரணமாக உடல் வெப்பநிலை திடீரென்று அதிகரிக்கின்றது. இந்த திடீர் அதிகரிப்பின் காரணமாக மூளையின் சில பகுதிகளில் தொழில் அதாவது குழப்ப நிலை ஏற்பட்டு அந்த மனிதனுடைய உடல் அங்கங்கள் அல்லது அவனுடைய வெளி அங்கங்கள் அல்லது தொழிலில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுவதன் காரணமாக ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்டஸுக்கு, அதாவது ஒரு மயக்க நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். இந்த கூட்டுமற்ற நிகழ்ச்சிகள் யாவும் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்காக கருதப்படுகின்றது. அதாவது ஒரு மயக்க நிலை அடைவான் அல்லது ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்டஸை அடைகின்றான். இவ்வாறான கூற்றுமற்ற நிலையை ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் என அழைக்கப்படுகின்றது. அத்தோடு இதிலிருந்து நாம் எவ்வாறு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இவ்விடத்தில் நாம் முக்கிய கவனத்தில் கொள்ள வேண்டியது. இதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு நாங்கள் பொதுவாக வெப்பமான காலங்களில் தொழில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஆடைகள் ஒரு வித ரொம்பவே ஒரு சாஃப்டானதாகவும் ரொம்ப லூஸானதாகவும் டைட் இல்லாமல், அதாவது ஒரு பாரம் குறைந்த ஹெவி இல்லாத மாதிரிக்கு நாங்கள் உடுத்துக்கொண்டால் காற்றோட்டம் காரணமாக அந்த ஹீட் ஸ்ட்ரோக் இருந்து தவிர்த்து கொள்வதற்கு அதுக்கும் ஒரு காரணமாக அமைகின்றது. அது மட்டுமன்றி நாங்கள் நல்ல ஃப்ளூயிட்களை லெமன் ஜூஸ், பிளேன் டீ இது மாதிரி ஃப்ளூயிட்களை கூடுதலாக அருந்துவதன் மூலமும் உடல் வெப்பநிலையை குறைத்து பேணுவதற்கு உதவுகின்றது. அதே போன்று சூரிய வெப்பநிலையில் நாம் சூரியனுக்கு நேராக இருந்து வேலை பார்க்கும் பொழுது அதிலிருந்து தவிர்ந்து கொண்டு அந்த சூரிய வெப்பம் நேராக பாதிக்காமல் தவிர்த்து கொள்வதற்கு இன்னொரு என்ன வழிகளை கையாண்டு கொள்ளலாம். சன் ஸ்கிரீன்ஸ் பாவிக்கலாம், சன் கிளாஸஸ் பாவிக்கலாம், ஹெட் போன்ற கெப்ஸ் இதுகளை கூட பாவிப்பதன் மூலமாகவும் இந்த சூரிய வெப்பத்திலிருந்து, இந்த சூரியனுடைய தாக்கத்திலிருந்து அந்த சூட்டினால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். இதே போன்று பல காரணங்கள் இருக்கின்றது. நான் விரிவாக உங்களுக்கு கூறும்போது சுருக்கமாக கூறி முடித்துக் கொள்கின்றேன். காரணம் வேலை இந்த ஒரு நேரம் குறுகிய காலமாக இருப்பதனால. அத்தோடு நாங்கள் அதிகமாக இந்த காலப்பகுதியில் பொதுவாக வேலை செய்பவர்கள் இந்த டைமை நாங்கள் ஷெட்யூலாக்கி பண்ணலாம். ஒரு டைமை நாங்கள் அந்த பீக் ஹவர்ஸில் ஒர்க் பண்ணாமல் ஈவினிங் அல்லது மார்னிங் ஹவர்ஸில் நாங்கள் வேலை செய்வது மிச்சம் நல்லது. இது இந்த கட்டார் போன்ற நாடுகளில் சில பொதுவான கம்பெனிகளில் கூட இவ்வாறான அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இவ்வாறு அந்த அந்த வெப்பநிலை கூடிய வேலைகளில் நாங்கள் வேலை செய்யாமல் எங்களுக்கு அந்த மார்னிங் ஈவினிங் என்ற அந்த டைமுகளில் வேலைக்கு டைமை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வது மிக்க நல்லதாக அமையும். இது மட்டுமல்ல, நாங்கள் இங்கே பொதுவாக காணலாம் Heat Stroke ஏற்படுவதற்கு சிறு பிள்ளைகளுக்கு முதியோர்களை நாங்கள் கார் பார்க்கிங்களில் விட்டு செல்லும் பொழுதோ அந்த காருடைய அந்த ஒரு 10 நிமிட வேலைக்குள், இன்றைக்கு ஆராய்ச்சிகள் கூறுகின்றது, ஒரு 10 நிமிடத்துக்குள்ள அந்த காரினுடைய உள் வெப்பநிலையானது கிட்டத்தட்ட 20 டிகிரிஸ் ஃபாரன்ஹீட்டாக உயர்கின்றது. இந்த 20 டிகிரிஸ் ஃபாரன்ஹீட் என்றால் கிட்டத்தட்ட 6.7 செல்சியஸாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இவ்வாறான நிலையை ஏற்படுத்தும் பொழுது அந்த காரிலோ அல்லது அந்த வாகனத்தில் நிறுத்தி வைத்து செல்லக்கூடிய அந்த மனிதனுடைய அந்த உடல் வெப்பநிலை கூட இதன் காரணமாக அதிகரித்து Heat Stroke அதிகமாக ஏற்படுகின்றது. ஆகவே வாகனங்களில் யாரையும் நிறுத்திவிட்டு செல்லும் பொழுது நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சில மருந்து மாத்திரைகள் பாவிப்பவர்கள் கூட இந்த வெப்பம் காரணமாக அந்த மருந்து மாத்திரைகள் அதுகள் இந்த Heat Stroke அல்லது இந்த உடலில் தொழில்பாட்டு நிலையில் அது குழப்பங்களை ஏற்படுத்துவதனால நாங்கள் ஏது மருந்து மாத்திரைகள் பாவிப்பவர்கள் கட்டாயம் தன்னுடைய வைத்தியரை அணுகி அவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமான விடயம். அத்தோடு அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ஒரு கெட்ட பழக்கங்கள் கூட, அதாவது தண்ணீர் அருந்துவது நல்லம், ஆனால் கோப்பி அருந்துவதோ அல்லது இஸ்லாத்தில் கூட ஹராமாக்கப்பட்ட அல்கஹோல் அல்லது மதுபானத்தை அருந்துவது என்று தவிர்த்து கொள்ள வேண்டும். மதுபானம் அருந்துவது கூட இந்த நிலைக்கு நல்லதல்லது. ஆகவே மதுபானம் அருந்துவர் அருந்தக்கூடாது என்பதையும் நான் முக்கிய கவனத்தில் கொள்கிறேன். அத்தோடு நாங்கள் ஒரு இன்று பொதுவாக இந்த வெப்ப காலங்களில் ஸ்போர்ட் மீட்டிங் இது மாதிரி தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகளை நாங்கள் ஏற்படுத்தும் பொழுது நாங்கள் இது ஸ்ட்ரோக் ஏற்பட்டால், ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டால், இது சம்பந்தமான சிம்டம்ஸ் எதுவும் ஏற்பட்டுச்சு என்று சொன்னால் இதற்கான முன்கூட்டியான ஒரு இந்த மெடிக்கல் சர்வீஸ் இருக்கின்றதா அல்லது இதுக்கு என்னமான எமர்ஜென்சி சர்வீசஸ் இருக்கின்றதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதன் மூலமும் அதை முன்கூட்டி அறிந்து கொள்வதன் மூலம் இதான அந்த பிரச்சனையிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு மிக இலகுவாக இருக்கும் என்று கூறி இந்த சுற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா டாக்டர் அவர்களே, மிகவும் பிரயோசனமான தகவல். எமது சகோதரர்கள் மிகவும் பிரயோசனப்படுவார்கள். இதில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் இன்னும் ஒரு சுற்றில் நாங்கள் உங்களை சந்திப்போம். அதுவரை ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.